ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து MelaqueBeach. So திடீர்னு பிளான் போட்டு வந்துட்டோம். Two hours drive. Beach club பேர் வந்து வன வன. ஸோ இது ஒரு புது பீச் கிளப் மெலாக்கேல. சரி, எப்படி இருக்குன்னு பார்க்கறக்காண்டி வந்தோம். உண்மையிலேயே நல்லா இருக்குது. சாப்பாடு எல்லாமே வந்து சூப்பர். ஸோ நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் போடுறேன், கண்டிப்பாக வாங்க. பீச்சு ரொம்ப காமாக இருக்குது. ஆ நீ கிளைமேட்டும் நல்லா இருக்குது. நான் சாப்பிட்டுட்டேன். இந்த சாப்பாடு ஃபோட்டோலாம் போடுறேன், வீடியோலாம் போடுறேன், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.
Not even how to kiss me.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த இந்த பாலடைஞ்ச ஹோட்டல் வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடியே அபேண்டன் பண்ணியிருக்காங்க. இங்கே ஏதோ எக்ஸ்ப்ளோஷனோ ஏதோ வெடித்து செதறினதாகவும் நிறையா பேர் இதில் இறந்து போயிட்டனால கவர்மெண்ட் வந்து இந்த இடத்துக்கு வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ரெனோவேஷனாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. சில பேர் என்ன சொல்கிறாங்க, கவர்மெண்ட் வந்து இந்த ஸ்டாப் பண்ணுற காரணமே வந்து திருட தான். இப்போ இந்த லேண்டை திருடி கவர்மெண்ட்டே வந்து விற்றுரும். ஸோ அந்த மாதிரி இங்கே நடக்கும். அதனால் பர்மிஷன் கொடுக்காத மாதிரி இங்கே சொல்கிறாங்க. இந்த இடமே டெஸ்ட்ராய் ஆகிருக்கு. இது நம்ம நான் இப்போ வந்த WannaWannaBeachClub பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. சரி, அதான் இப்படி இவ்வளோ பெரிய பில்டிங் வந்து பாலடைஞ்சிருக்கே, என்ன ஆச்சு அப்படின்ட்டு இந்த ஹோட்டல் சர்வர்கிட்ட கேட்டேன், மேசரோ அவங்ககிட்ட கேட்டேன். அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நடந்திருக்கு. ஸோ அதனால் கவர்மெண்ட் வந்து இந்த ஹோட்டலுக்கு, இதுக்கு முன்னாடி இங்கே இருபது வருஷத்துக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஹோட்டல் இருந்திருக்கும் போல், இப்போ யாரும் வந்து தங்குறதில்ல. ஸோ அப்படியே டெஸ்ட்ராய் ஆகி கிடக்கு. இதை கவர்மெண்ட் வந்து ஃப்யூச்சரில் விற்று அவங்க வந்து விற்றுருவானுங்க. கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ்லாம் விற்று காசு அவங்களுக்குள்ளே பிரிச்சுக்குவாங்க.